ஐயா வணக்கம் ஐயா. என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா அருண்குமார், திண்டிவனம் இயற்கை விவசாயி. ஒரு ஆறு வருஷம் பார்த்தீங்கன்னா நான் இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து மதிப்பு கூட்டி விற்பனை செஞ்சுட்டு வரோம். நம்ம அதாவது பாரம்பரிய அரிசி, சிறுதானியம் எல்லாமே வந்து மதிப்பு கூட்டி சத்துமாவோ இல்லை கஞ்சி மிக்ஸாவோ இல்லை அடை தோசையாவோ இந்த மாதிரி வந்து மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணிட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா உணவு ரெடி பண்ணிட்டு வரோம். பாரம்பரிய அரிசிலையும் சரி, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா இதுலேயும் சரி. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிறுதானியத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கேண்டீனாக பண்ணிகிட்டு இருக்கோம். Sabari Natural Foods நம்மளுடைய நிறுவனம் பேர் பார்த்தீங்கன்னா. அது இல்லாமல் சபரி கேன்டீன் சர்வீஸும் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிறுதானியத்தில் சாம்பார் சாதம், தயிர் சாதம், அதேமாதிரி கிச்சிலி சம்பா தயிர் சாதம், இந்த மாதிரி எல்லா வகையும் பண்ணிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம போடுறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாட்டு பொன்னி, நாட்டு பொன்னியில் வந்து வெஜிடபிள் அந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதேமாதிரி வாழைக்காய் வந்து ஆர்கானிக் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட ஆர்கானிக் பார்த்தீங்கன்னா அந்த வாழைக்காய் வந்து பொரியல் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர் கிச்சிலி சம்பா தயிர் சாதம், அதாவது நம்ம மாட்டு தயிர் எடுத்து நம்மளே இது பண்ணி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீரை வந்து அரைக்கீரை, அது அதுவும் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்டது தான். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா உணவு வந்து இயற்கை முறையில் தான் நம்ம வந்து செஞ்சு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது இல்லை அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம திண்டிவனம் உழவர் சந்தையில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் காலைல காலைல பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி கஞ்சி, நவதானிய சுண்டல், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உணவும் நம்ம போட்டிருக்கோம். அதாவது கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இட்லி, அடை தோசை, அது இல்லாமல் இப்போ சிறு சிறுதானியத்திலே வெண்பொங்கல் சொல்லி சொல்லிட்டு டெய்லி காலைல காலைல போடுறோம். மணி ஒரு ஆறரை மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது எல்லா வகையான டெய்லி நம்ம போட்டுகிட்டே இருக்கணும் நம்ம. அதேமாதிரி இதேமாதிரி பாரம்பரிய சிறுதானிய இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட உணவுகள் வந்து யாராவது செய்யணும் விருப்பப்பட்டீங்கன்னா எங்களுடைய மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு எண்பத்தி நாலு. இதை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. யாராவது தேவைப்பட்டனா நாங்கள் வந்து செஞ்சு கொடுப்போம். எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி நம்ம வந்து செஞ்சு கொடுப்போம். நன்றிங்க.